கொத்தமல்லி கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு தேவையானது கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கணும். அரிசி மாவு 2 ஸ்பூன், கடலை மாவு 1 கப்பு, 1 ஸ்பூன் மிளகாப் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உப்பு தேவையான அளவு, மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன், பெருங்காயம் 1/4 ஸ்பூன். ஒரு பவுலில் கடலை மாவு, அரிசி மாவு, மஞ்சள் பொடி, பெருங்காயம், மிளகாப்பொடி, உப்பு எல்லாம் போட்டு கலந்து வச்சுக்கணும். வாஷ் பண்ண கொத்தமல்லியை இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி அதில் போடணும். போட்டு நல்லா பிசையணும். எடுத்தோன்னே தண்ணி ஊற்ற தேவையில்லை. கொத்தமல்லி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு ரவுண்டாகவோ ஸ்கொயராகவோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் உருட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்டீமரில் வச்சு வேக வைக்கணும். லைட்டாக கையில் அப்ளை பண்ணிவிட்டு என்ன ஷேப் வேணுமோ பண்ணிவிட்டு ஸ்டீமர் பிளேட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அதில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு பேனில் ஸ்டீம் பண்ணுறதுக்கு தண்ணி கொதிச்சிருச்சு, அதை வச்சு ஸ்டீம் பண்ணுவோம். 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணுவோம். 10 மினிட்ஸ் ஆயிடுத்து. வெந்துருச்சா பார்ப்போம். ஸ்டீம் ஆயிடுத்தாங்க, நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடுறேன். பக்கத்தில் பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன் ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு. அதுவும் காஞ்சிருச்சு. அதெல்லாம் எடுத்து அதில் வச்சு ஒன்று ஒன்றா ஷாலோ ஃப்ரை பண்ணுவோம். ஒரு சைடு ஃப்ரை ஆகிடுச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அதுவும் ஃப்ரை ஆனோன்னே சர்வ் பண்ண ரெடி ஆகிடும். கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு சைடு ஃப்ரை ஆகிடுச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா சர்வ் பண்ணால் ரெடி ஆகிடும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி.